அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? இனிமேல் kuwait செல்ல முடியாது. எதிர்பாராத புதிய பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. விசாவுக்கு செலவு செய்த மொத்த பணமும் காலி. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து kuwait மருத்துவமனையில் கைவரிசை காட்டிய குவைத்தி பெண் அதிரடியாக கைது செய்த உள்துறை அமைச்சகம். அடுத்து இசிஆர் பாஸ்போர்ட்டில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. அடுத்து கேம்கா மெடிக்கல் தொடர்பான முக்கிய தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். The General Department of Criminal Investigation ஒரு குவைத்தி பெண்ணை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக உள்துறை அமைச்சகம் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட அறிவிப்பின்படி கைது செய்யப்பட்ட குவைத்தி பெண் டீச்சராக பணிபுரிந்து வருகிறார். இந்த குவைத்தி பெண் என்ன செய்தார் என்றால், ஹாஸ்பிட்டலுக்குள் சென்று மருத்துவர்கள் நர்ஸுகள் இல்லாத சமயமாக பார்த்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அறைக்கு சென்று அங்கிருக்கும் பணத்தையும் பொருளையும் திருடி சென்றுள்ளார். இது தொடர்பாக காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் அளித்ததை தொடர்ந்து இப்போ குவைத்தி பெண்மணி சிக்கியுள்ளார். ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற வேறு யாராவது இந்த திருட்டில் ஈடுபட்டிருக்கலாம்னு பார்த்தா ஒரு குவைத்தி பெண் இந்த திருட்டை செய்திருப்பது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. திருடக்கூடாது என்று சொல்லிக் கொடுக்கும் டீச்சரே இந்த மாதிரி திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டால் மாணவர்களின் நிலை என்னவாகும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கேள்வியாக உள்ளது. அடுத்த தகவல், kuwait செல்லும் வெளிநாட்டவர்களுக்கு இப்ப பெரிய பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. குறிப்பா பத்தாவது பாஸ் ஆகாதவர்களுக்கு தான் இந்த பிரச்சனை. முதல்ல புதிய விசாவில் kuwait செல்வதாக இருந்தால் நாலு விதமான ப்ராசஸை முடித்துவிட்டு தான் kuwait செல்ல முடியும். அதாவது ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிசிசி போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட், இரண்டாவது கேம்கா மெடிக்கல் ஃபிட் ரிப்போர்ட், மூன்றாவது பார்த்தீங்கன்னா kuwait ஸ்னாப்பிங், நான்காவது பிஓஇ சர்டிஃபிகேட். இந்த நான்கு ப்ராசஸையும் முடித்த பிறகுதான் இசிஆர் பாஸ்போர்ட்டில் உள்ளவர்கள், அதாவது எமிகிரன்ட்ஸ் செக் ரிக்வயர்ட் பாஸ்போர்ட் உள்ளவர்கள் குவைத்திற்கு விமானம் ஏற முடியும். அப்படி இல்லாவிட்டால் விமானம் ஏற முடியாது. இப்போ P O V protector of emigrant certificate எடுப்பதில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அதாவது பிஓஇ சர்டிஃபிகேட் தற்போது நிறுத்தி வைத்துள்ளார்கள். இதனால் புது விசா வந்து பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் முடித்தவர்கள் இந்த பிஓஇ சர்டிஃபிகேட் எடுக்க முடியாததால் kuwait செல்ல முடியவில்லை. அதுபோல இவர்கள் விசாவுக்கு செய்த மொத்த பணமும் வேஸ்ட் ஆகிவிட்டது. அதாவது இசிஆர் பாஸ்போர்ட்டில் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையை தவிர இசிஎன்ஆர் பாஸ்போர்ட்டில் உள்ளவர்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. அதாவது எமிகிரேஷன் செக் not required பாஸ்போர்ட்டில் உள்ளவர்கள் எப்போதும் போல அனைத்து kuwait visa ப்ராசஸை முடித்துவிட்டு kuwait செல்ல முடியும். அதுபோல kuwait கேம்கா மெடிக்கல் சென்டர்லையும் நிறைய வெளிநாட்டவர்கள் நெஞ்சில சளி, தழும்பு, புள்ளி இருக்குன்னு நிறைய பேரை வந்து அன்ஃபிட் பண்றாங்க. இதனாலேயே குவைத்துக்கு செல்ல முடியாமல் பல பேர் வந்து பாதிக்கப்பட்டுள்ளார்கள். பல பேர் விசாவுக்கு பணமும் கொடுத்து இந்த மெடிக்கல் அன்ஃபிட் ஆனதால அவங்களோட பணமும் திரும்ப பெற முடியாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார்கள். இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்யணும்னா kuwait மற்றும் இந்தியாவின் சுகாதார அமைச்சகம் உடனடியாக இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கொண்டு வந்தால் மட்டுமே பல ஏழை தொழிலாளர்களின் kuwait செல்லும் கனவு நிறைவேற்றப்படும். இந்த வீடியோ பார்க்குற யாருக்கெல்லாம் கேம்கா மெடிக்கல் சென்டரால் பாதிக்கப்பட்டுள்ளீர்கள் என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது.
சென்னை டு kuwait பதினாலாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை இருபத்தி ஒன்பது kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி முப்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் முப்பத்தெட்டு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினோராயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் முப்பத்தி நாலு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எழுபத்தி ரெண்டு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தி நாலு kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தஞ்சு தினார் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் நானூற்றி ஐம்பத்தாறு ஃபில்ஸாக உள்ளது. நம்ம சப்ஸ்கிரைபர் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விங்க, அதாவது குவைத்திலேருந்து எவ்வளோ கோல்டு கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு. அதாவது ஆண்கள் பார்த்தீங்கன்னா பத்து கிராம் வரைக்கும் தான் கொண்டு வர முடியும். பெண்கள் வந்து இருபது கிராம் வரைக்கும் கொண்டு வர முடியும். இதுதாங்க லிமிட்டு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு வருவதென்றால் கண்டிப்பாக வந்து டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.